படித்த பெண்களுக்கு பிஜேபி மீது Bihar இல் அவ்வளவு அதிருப்தி இருக்கிறது. ஏன்னா அந்த பழைய ஆணாதிக்க சிந்தனை இன்னமும் எல்லா இடத்துலையும் ஆணாதிக்கம் பரவி இருக்கு. ஆனால் பழைய ஆணாதிக்க சிந்தனை தமிழ்நாட்டில் பெண்கள் மீது பெரிய ஒடுக்குமுறை இருக்குது. பிரத்தன்யாவை பார்க்குறோம், பொள்ளாச்சி வழக்கை பார்க்குறோம், எவ்வளோ பாலியல் கொடுமைகள் நடக்குது, எல்லாத்தையும் பார்க்குறோம். ஆனால் வீட்டில் இருக்கிற ஒரு பெண்கள்கிட்ட இன்னைக்கு போயிட்டு வேறு எந்த ஆணையும் பார்க்காத அளவுக்கு முக்காடு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கணும், நீ வந்து காலையில் வந்து காய்கறி வாங்கக்கூடாது, பால் வாங்கக்கூடாது, அது ஒரு ஆண் விற்கிறான் அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் பேச முடியாது. பேசினா பெண்கள் வந்து எதுக்கு கூட இல்லை, சிரிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு 15 வருஷத்துக்கு முன்னாடியே பெண்கள் நைட்டி போட்டுட்டு போய் பால் வாங்குறாங்கன்னு இங்கே இருக்க ஆண்கள்லாம் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தானுங்க கோமாளிங்க. அந்த அளவுக்கு பெண்கள் நான் போட்டுக்கிறேன்டா என் உடை அப்படிங்கிற அளவுக்கு. இனிமேல் துப்பட்டா போடுங்க தோழின்னு வந்து சில முட்டா பயலுங்க சுற்றுவாங்க. ஆனால் அவங்க கையில் எந்த அதிகாரமும் இல்லை, பெண்கள் தாண்டி போகிறாங்கன்னு போன வாரம் நீயா நானா தமிழா தமிழெல்லாம் பார்த்தா கூட உங்களுக்கு தெரியுது இல்லையா? நம்ம எதெல்லாம் சிரிப்பாக இருக்குது, அவன்லாம் பூமரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அதை ரொம்ப கொடூரமாக நடைமுறைப்படுத்துவதுன்னு இருக்கு இல்லையா? அந்த அரசியலை ஒரு அரசியல் கட்சி அதை சார்ந்த இயக்கங்கள் முன்னெடுக்கிறாங்க. இந்த பஜ்ரங் தள் பார்த்துருக்கோம், வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு தாலி கட்ட வைப்பானுங்க, Anti Romeo squad.
Romeo, anti Romeo.
அது மாதிரி தீவிரமாக அங்கே இயங்குது அப்படிங்கிறது படித்த பெண்கள் மத்தியில் வந்து ஏன் படித்த பெண்கள் அப்படின்னு சொல்றேன்னா, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இதெல்லாம் விட்டு வெளியே வந்திருக்கோம், நீ என்னடா திருப்பி போன்றதுக்கு அப்படிங்கிற இன்டென்ஷன் இருக்கும்ல. அதனால அவங்க மத்தியில் வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்கு.